அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்னோட ஒரு நாள் ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. ஒரு நாள் கிடையாதுங்க, ஆஃப் டே பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ரொட்டீன். எப்பவும் போல காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து வாசல் தெளிச்சு கோலம்லாம் போட்டுட்டு பால் கறந்துட்டு சொசைட்டில ஊத்திட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, நான் வந்து ஒலை முன்னாடியே வச்சுட்டு போயிடுவேன். நான் வந்து கோலம் போகிற கேப்லேயே வந்து ஒலையெல்லாம் வச்சுட்டு போயிடுவேன். கோலம் போட்டு முடிக்கிறதுக்கும் அந்த ஒலை வந்து நல்லா கொதிச்சிருக்கும். அப்படியே வந்து அரிசியும் ஊற வச்சிருவேன், அதை வந்து அப்படியே போட்டுருவேன். ஏன்னா பசங்களுக்கு எட்டு மணிக்கெலாம் நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிடணும். அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா பால் ஊற்றி அப்படியே ஒரு பக்கம் பால் வந்து காஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் வந்து சாதம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் வந்து பால் கொதிச்சுட்டே இருக்கும். அந்த கேப்பில் என்னோட ஒர்க் என்னன்னா தண்ணி பிடிக்கிற வேலை. இன்னுமே வில்லேஜ் சைடில் பார்த்தீங்கன்னா தெருக்குழாயில தான் தண்ணி பிடிப்போம். அதுதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. என்னதான் நம்ம கேன் வாட்டர்லாம் வாங்கினாலும் அதெல்லாம் வந்து நல்லா இருக்காது. அதில் வந்து நிறைய கெமிக்கல்லாம் போட்டு ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி தானே வருது. அதனால் வந்து அது யூஸ் பண்ண மாட்டேன் நான். குழா தண்ணி தான் பிடிப்பேன். குழாவில் தண்ணி வந்துடும். நான் என்ன பண்ணுறேன்னா அரிசியெல்லாம் கழுவி ஒலையில போட்டுருவேன். இது எல்லாமே வந்து சிம்மிலே வச்சுட்டே இருப்பேன். கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் இந்த வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எட்டு மணிக்கெலாம் எல்லா ஒர்க்குமே வந்து எனக்கு முடிச்சிடணும். அதாவது சமையல் ஒர்க் மட்டும் நான் சொல்கிறது. பால் கறந்துட்டு கோலம் போட்டுட்டு அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக சமையலுக்கு தான். அப்படியே வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நான் வந்து என்னோட ஒர்க்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஒரு ஆறு தவளை போல் தண்ணி பிடிப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே பிடிக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே பிடிக்கிறதுக்கும் டைம் இருக்காது. ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஆகிடும். அதுக்கே நம்ம பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு வெளியிலேயே குழா இருக்குது. எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு குழான்னு போட்டு கொடுத்துறாங்க. அதனால பிரச்சனையே இல்லை. ஆறு தவளை தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாதமும் வெந்துடும், பாலும் கொதிச்சிரும். அது அப்படியே வந்து சைட் பை சைடு இந்த வேலையும் ஆகுதா, சாதம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அப்படியே உப்பு எல்லாமே போட்டு வச்சிருவேன். நான் எப்பவுமே சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கிறது தான் வழக்கம். அதுக்குள்ளே பொங்கி ஊற்றி கிச்சனையும் வந்து அடுப்பெல்லாம் நாசம் பண்ணிடுச்சு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, டெய்லியும் கழுவிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. காஃபியும் போட்டுட்டேன். காஃபி போட்டுட்டு எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து காஃபி குடிச்சாதான் பிடிக்கும். அதனால நான் காஃபி போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு உள்ளே கொஞ்ச நேரம் உட்காருவேன். நான் காஃபி எடுத்துகிட்டு போகிறேன். என் பசங்க பாருங்கள், கரெக்டாக டைம் வந்து ஒரு ஏழு மணி போல் ஆகுது. ஒருத்தன் வந்து இந்த ரூமில் தூங்குறான், இன்னொருத்தவன் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் எப்படி களைச்சி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கானுங்க. ஏழு மணி வரைக்கும் யாரும் எந்திரிக்கல. அப்படியே வந்து எழுந்து குளிச்சுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போகிறது தான் அவங்களோட வேலை. இந்த பக்கம் பாத்துங்க, இந்த பக்கம் ஒருத்தர் தூங்குறாரு. இப்படிதான் டெய்லியுமே இப்படிதான் இருக்கும். அப்படியே காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு சோஃபாவில் கொஞ்ச நேரம் உட்காந்து குடிக்கும் போது தான் கமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வராது, கொஞ்சம் தான் இருக்கும், நாலஞ்சு இருக்கும். அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு அப்படியே சமையலே முடிச்சிட்டேன். சமையல் முடிச்சுட்டு இன்னைக்கு என்ன சமையல் சொல்லி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள்.
சமையல் முடித்த உடனே அடுத்து என்ன வேலை, லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறது தான். இந்த லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு கூட எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டானுங்க. வாட்டர் பாட்டிலில் கூட தண்ணி பிடிச்சி வைக்க மாட்டானுங்க. லஞ்ச் டவல்லேருந்து ஸ்பூன்லேருந்து எல்லாமே நான் தான் எடுத்து வைக்கணும். சுத்தமான வேஸ்ட். ஆனால் பொம்பளை பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. ஆனால் ஆம்பளை பசங்க வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப பாவம், கஷ்டம். எனக்கு வந்து இப்போவே கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா இது, ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டானுங்களே. ஒரு தட்டு சாப்பிட்ற தட்டு எடுக்கணும்னா கூட என்னை கூப்பிட்டு தான் எடுக்க சொல்லுவானுங்க. இப்போ லஞ்ச் டவலு ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வாசல் வரைக்கும் கொடுத்துட்டு வரணும். அதுதான் ஆம்பளை பசங்க வச்சுருக்கிறவங்களுக்கான வேலை. இதே பொம்பளை பசங்களாக இருந்துச்சுன்னா நான் பண்ணிக்கிறேம்மா கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிப்பாங்க. இப்போ நான் லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். வெளியில் கிளம்பிட்டாங்க. ஃபுல்லாக நான் காலையில் போட்டேன்ல அந்த கோலம் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சி பிரைட்டாக தெரிஞ்சுது. அப்படியே பாருங்கள் கிளம்பியாச்சா. நம்ம ஃபேஸ் போட்டோன்னா நான் காலி ஆகிடும், அவ்வளோதான். அப்படியே உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து பாருங்கள் எங்கள் கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாகவே வந்து களைச்ச முளைச்சி சமையல் மட்டும் அப்படியே மூடி வச்சுருப்பேன். மற்றபடி வெங்காயத்தோல் பூண்டு தோல் எல்லாமே கீழே தான் இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் நான் எந்த வேலையுமே பண்ண முடியாது. சமையலில் மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். பாத்திரம் எல்லாமே சிங்கில் அப்படியே இருக்குது. இனி இந்த வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இன்னைக்கு சாட்டர்டே வேறையா சாமியும் கும்பிடணும். அப்படியே உள்ளே போய் பார்த்தோன்னா சாப்பிட்டது எல்லாமே அப்படியே ஒரு பக்கம் ஹாலில் இருக்கா. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா படுத்திருந்த தலைக்காணி பெட்ஷீட்டு எல்லாமே அது ஒரு பக்கம் கிடக்குது. இந்த ரூம் தான் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா நான் துணி வந்து மேக்ஸிமம் மடிக்க மாட்டேன், நான் சொல்லியிருக்கேன்ல, துணி அப்படியே தான் இருக்கும். அவனுங்களுக்கு அந்த சாக்ஸ்லாம் நான் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அந்த சாக்ஸ் எல்லாத்தையும் கொட்டி கலைச்சி வச்சுருக்கானுங்க. அப்படி கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. இது வந்து நான் ஆரி கிளாஸ் போயிட்டு ஆரி கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன்ல, இது வந்து ஒரு ப்ளவுஸ் போட்டேன், பாதிலே பெண்டிங் நிற்குது. அதுக்கப்புறம் எனக்கு டைமே இல்லை போகிறதுக்கு. இதுவும் ஒரு பக்கம் அப்படியே இருக்குது. அந்த மூளையெல்லாம் துணி பிரித்து சேர்த்து அப்படி இருக்கும். அப்படியே சோஃபாவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பக்கம் துணி சேர்ந்துருக்கும். இந்த ரூமில் பாருங்களேன், இது ஒரு பக்கம் அப்படியே கசாமுச்சான்னு இருக்கும். எட்டு மணிக்கெலாம் இப்படி தான் இருக்கும் என் வீடு. அதனால தான் நான் எப்போவுமே லேட்டாக வீட்டு பெருக்குவேன். பசங்க எல்லாத்தையும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் பெருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கே எனக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஆயிருங்க. கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இது இருக்கும்னு நினைக்கிறேன். பூஜை ரூம் மட்டும்தான் ஒழுக்கமாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் யாரும் போக மாட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. ஸ்கூலுக்கு போகிற டைமில் நம்மளாம் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி விபூதி வச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். கலர் பொடி கோலப்பொடி எல்லாமே எங்கெங்கே எடுத்தது எங்கெங்கேயோ, காய்கறி எங்கே இருந்துச்சு அது அப்படியே கிடக்குது. இனி எட்டு மணிக்கு மேலே தான் இந்த ஒர்க் எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். பசங்க கிளப்புனா தான் இந்த வேலையெல்லாம். அடுத்து ஸ்ட்ரைட்டாக நான் போகிற இடம் தான் வந்து மாட்டுக்கொட்டா. அங்கே போயிட்டுனா மாட்டுக்கு வந்து நான் தண்ணி காலையில் வைக்கலை. நான் சொல்லியிருந்தேன்ல நேற்றே மாட்டுக்கு தவிடு இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால் இன்றைக்கி தான் தவிடு வாங்கிட்டு வந்தோம். அதனால் லேட் ஆகிடுச்சு. அதனால் பசங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்ட பிறகு மாட்டுக்கு வந்து தவிடு வச்சுட்டு அப்படியே அங்கே இருக்கக்கூடிய சாணம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து இந்த வேலை முடிஞ்சிடும். ஏன்னா மாடு தண்ணி குடிக்காமல் வைக்கோல் சாப்பிடாம இருந்துச்சுன்னா கத்திக்கிட்டே இருக்கும். அதனால் மாட்டுக்கான வேலையும் சைட் பை சைடாக நான் முடிச்சிருவேன். ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி இருக்குல்ல, அது வந்து வெயிலில் இருந்துச்சு. அந்த கன்றுக்குட்டி பிடிச்சி ஒரு நிழலான மரத்தடியில் வந்து கட்டியாச்சு.
கட்டிட்டு அப்படியே சாணி பெருக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எப்போவுமே வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சாதான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் எனக்கு. காலையில் இதை முடிச்சிடுவேன், அப்போ தான் அடுத்த வேலையை செய்ய தோணும். சாணியெல்லாம் பெருக்கிட்டு, ஆனால் தூக்கிட்டு போய் கொட்ட மாட்டேன், அப்படியே வச்சிருவேன். ஈவினிங் மூணு மணிக்கு மேலே தான் எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவேன். கட கட கடன்னு சாணி பெருக்கிற வேலை தான். அப்போ தான் ஐயோ இந்த வேலை முடிஞ்சிருச்சு, மாட்டுக்கான வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யலான்னு சொல்லி எனக்கு தோணும். கண்ணுக்குட்டிக்கிட்ட க்ளீன் பண்ணிட்டேன். அப்படியே மாட்டு ஷெட்டு உள்ள ஆல்ரெடி நான் வந்து பால் கறக்கும் போதே நான் சாணி எடுத்துருவேன் சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, அது எல்லாமே அப்படியே இருக்கும் ஒரு கூடையில். திரும்ப அது கூடயே வந்து இருக்கிற சாணி எல்லாத்தையும் எடுத்து கொட்டிடுவேன். மாடை கழுவி கொஞ்சம் நாள் ஆகுது, ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது மாடை கழுவவே இல்லை. நேற்று கழுவணும்னு நினச்சேன்னா அம்மாவோட மாடுக்கு வந்து உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, அதனால பயமாக இருந்துச்சு. சரி பனி சீசனில் மாடு கழுவ வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மாடு கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது, நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு அப்படி தான் கழுவணும். சாணி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி அப்படியே தூக்கி வச்சிருவேன். எப்பப்போல்லாம் சாணம் போட்டுகிட்டே இருக்கோ அப்பப்போல்லாம் வந்து நான் ஒரு கூடையை வச்சு அதில் எடுத்து எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஈவினிங்காக ஒரு மூணு மணிக்கு போல் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ கட கட கடன்னு அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். சாணியெல்லாம் பெருக்கிட்டு ஆல்ரெடி மாட்டிக்கிட்ட இருந்த வைக்கோலை வந்து தூக்கிட்டு போய் வெளியில் போட்டுட்டேன். ஏன்னா அந்த வைக்கோல் அது சாப்பிடலை. போட்டுட்டு இப்போ புதுசாக வந்து வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து போட்ட உடனே சாப்பிடுது. வைக்கோல் போட்டோன்னா அதுக்கு வந்து காலையில் சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆகிடும்ல, அதனால வந்து காலையிலேயே வந்து மாட்டுக்கான வேலைகள் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒரு மதியம் வரைக்கும் மாட்டு பக்கம் வரமாட்டேன். ஏன்னா மதியம் தண்ணி காட்டுறது, அதுக்கப்புறம் வருவேன். ஷெட்டெல்லாம் வந்து பெருக்குனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இப்போ பார்க்க எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். சாணி எல்லாமே இங்கே தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஈவினிங்காக தூக்கிட்டு போய் கொட்டிடுவேன். கண்ணுக்குட்டி வந்து இங்கே மரத்தடி நிழலில் போட்டிருக்கேன். அடுத்து எனக்கான வேலை பாத்திரம் கழுவுறது. உள்ளே இருந்த சிங்கில் வந்து கொஞ்சமான பாத்திரம் தான் சிங்க்லேயே கழுவிடுவேன். நிறைய பாத்திரம் இருக்குல்ல, அதனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் இந்த மாதிரி கூடையில் தண்ணி வச்சு தான் கழுவ முடியும். அங்கே நின்றுக்கிட்டே கழுவுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் கால் வலிக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழெல்லாம் வேறு தண்ணி சிந்துச்சுன்னா எனக்கு கிச்சனில் வந்து தண்ணி நச நசன்னு இருந்தால் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால இங்கேயே கழுவி பாத்திரத்தெல்லாம் வெளியிலேயே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உள்ளேயே பாத்திரத்தை எடுத்துகிட்டு போவேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பாத்திரம் கழுவி அப்படியே செல்ஃபில் கவுத்துருவாங்களே, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நம்ம செல்ஃபில் வந்து பேப்பர்ஸ்லாம் போட்டு வச்சிருப்போம்ல, அந்த பேப்பர்ஸ் எல்லாமே ஈரமாயிட்டு கொசு இல்லாமல் முக்கியம். அதனால வந்து சுத்தமாக அது பிடிக்காது. ஒரு டைம் வந்து பாத்திரத்தை கழுவிட்டு வெளியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டோம்னா அந்த தண்ணி எல்லாமே கீழே ஊற்றிரும். பெரிய பெரிய பாத்திரம் இருக்குல்ல, அந்த பெரிய பெரிய பாத்திரம் மட்டும் அப்படியே எங்கள் வீட்டு படிக்கட்டுலேயே நான் கவுத்து வச்சிருவேன். அது காஞ்ச உடனே தான் எடுத்துகிட்டு வந்து வெளியிலேயே வைப்பேன். பாத்திரம் கழுவிட்டேன்னா அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டு அப்படியே சைட் பை சைடு நான் வந்து அடுப்பையும் கழுவிடுவேன். அப்போ தான் அந்த வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். கிச்சனுக்கான வே அதாவது பாத்திரத்துக்கான வேலை. நம்ம பாத்திரம் கழுவும் போதே அடுப்பையும் கழுவிட்டதுனா தான் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம அடுப்பு அப்புறமா கழுவல, நானே சோம்பேறித்தனம் பட்டேன்னா அதுக்கப்புறம் அதை கழுவே முடியாது. ஏன்னா காலையில் பால் பொங்கி ஊற்றும், அப்புறம் சாப்பாடு பொங்கி ஊற்றும். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது நமக்கு வந்து கிச்சனுக்குள்ளே வர அந்த இன்ட்ரெஸ்டே இருக்காது. அதனால் வந்து எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஒன்று காலையில் கழுவிடுவேன். அப்படி என்னால் காலையில் கழுவ முடியல, வேறு வெளியில் எங்கேயா போகணுன்னா கண்டிப்பாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் கிச்சனை கழுவி வச்சுட்டு தான் படுப்பேன். அது வந்து எனக்கு அப்போத்துலேருந்து இருக்கக்கூடிய ஹேபிட் வந்து டெய்லியும் வந்து கிச்சன் கழுவிடணும், அதாவது அந்த அடுப்பு கழுவிடணும். அப்புறம் அந்த மேலே இருக்கக்கூடிய செல்ஃபியும் கழுவிடுவேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து நார்மலான பழைய கிச்சன் தான், மாடலர் கிச்சன்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை மாடலர் கிச்சன் வந்து வைக்கணும்னு. சீக்கிரமாக வீடு கட்டணும்னா மாடலர் கிச்சன் வச்சுருவோம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கோலப்பொடியெலாம் இங்கே துணி மட்டும் இன்னும் காய வைக்காமல் இருக்குது. கிச்சனுக்கு போனீங்கன்னா கிச்சன் வந்து ஃபுல்லாக பாத்திரம் எல்லாமே அடுக்கிட்டேன். சமையல் சாப்பாடு எல்லாமே அப்படியே இருக்குது. கிச்சன் அடுப்பு எல்லாமே கழுவிட்டு கிச்சன் வந்து நீட்டாகிடுச்சு. அடுத்து அப்படியே வந்து நம்ம கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் வெளிச்சமே தெரியல. பூஜை ரூம் போனோம்னா பூஜை ரூம் வந்து அப்போவுமே வந்து ஒழுங்குமாக தான் இருந்துச்சு, அதனால பிரச்சனை இல்லை. பூஜை ரூம் வந்து கோலம் வந்து அப்படியே இருந்துச்சு, நான் கோலத்தை கலைக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அடுத்து இந்த ரூமில் வந்து துணியெல்லாம் அப்படியே இருந்துச்சுல்ல, துணி எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டேன். பெட் கவர் வந்து துவைக்க போட்டிருந்தேன், அதனால் வந்து கவர் போடலை, அது எல்லாமே மடிச்சுட்டு அப்புறம் இந்த ரூமில் இருக்கக்கூடிய துணியும் சேர்த்து நான் மடிச்சிட்டேன். சரி இது எத்தனை நாள் தான் துணி மடிக்காமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊஞ்சல் இருக்கக்கூடிய துணியை மடிச்சுட்டு அவனுங்க எல்லாத்தையும் வந்து இன்னர்ஸு அப்புறம் சாக்ஸ் அது எல்லாமே மடித்து வச்சுட்டேன். சோஃபாவையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அப்படியே இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இதையுமே வந்து நான் பெட் கவர் எல்லாமே போட்டுட்டு பில்லோ கவர் எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த வேலை வந்து எனக்கு முடிஞ்சிருச்சு. இனி வந்து வீடு பெருக்கிறது முடிஞ்சிருச்சு, பாத்திரம் கழுவுறது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டாக வந்து குளிக்கிறதுக்கு போயிடுவேன். இந்த பாத்திரம் வந்து கல்யாணத்தப்போ கொடுத்ததுங்க. இவ்வளோ பாத்திரம் எல்லாத்தையும் வந்து நான் கவர் போட்டு கோணியில் போட்டு கட்டி அப்படியே பரண்டு மேலே வச்சுருக்கேன், சன்சைட் மேலே. இது வந்து பொங்கலுக்கு எடுத்து க்ளீன் பண்ணும் போல். இதை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எப்படி க்ளீன் பண்ண போகிறேனே தெரியல. நீங்களாம் வந்து பொங்கல் க்ளீனிங் இதெல்லாம் பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ண போகிறேனே தெரியல. அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி சாட்டர்டேயில் அதனால் சாமி கும்பிட்டுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதனால் விளக்கு எல்லாமே ஏற்றி சாட்டர்டே வந்து சாமி கும்பிடுவேன். சாட்டர்டே வந்து எப்போவுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கரெக்டாக டைம் வந்து ஒரு பதினொன்றரை மணி போல் ஆயிடுச்சு இப்போவே. இந்த வேலைகள்லாம் முடித்தாதான் அடுத்து வந்து சாப்பிடவே முடியும். ஃப்ரைடே சாட்டர்டேயில் ஹெவியான ஒர்க் இருக்கும். இதுதான் என்னோடய ஃபுல் டே வந்து ஃபுல் டே கிடையாது, ஆஃப் டே ரொட்டீன்.
அவ்வளோதான், இதுதான் என்னோடய சாட்டர்டே ரொட்டீன். எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். முடிக்கிறதுக்கான டைம் வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து சாட்டர்டே ஃப்ரைடேலாம் இப்படி தான் இருக்கும். மற்ற நாள்லலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சாட்டர்டே ஃப்ரைடே கொஞ்சம் சாமி கும்பிட்றதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி காலையில் இந்த ரொட்டீன் எல்லாமே முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிடவே போவேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதுக்கப்புறம் வந்து பொங்கல் க்ளீனிங் வீடியோலாம் வந்து டெய்லி நான் அப்லோட் கொடுக்குறேன். பாய்.